ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஏலக்காய், கிராம்பு, லவங்கப்பட்டை இதை வச்சு ஒரு அருமையான வீடியோ பார்க்க போகிறோங்க. நரம்பு வலி, நரம்பு பலகீனம், சவ்வு விலகல், தசை வலி, சியாட்டிக்க நரம்பு இழுத்தல், வெரிகோஸ் வெயின், முதுகு வலி, மூட்டு வலி, இடுப்பு வலி, உடல் பலகீனம், இந்த மாதிரி பிரச்சனைகளை போக்க நாம் இன்னைக்கு ஒரு வீட்டு வைத்தியத்தை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். நம்ம வீட்டில் உள்ள எளிமையான பொருட்களை பயன்படுத்தி தான் நம்ம இந்த ரெமடி வந்து ரெடி பண்ணுதோம். இதை தொடர்ந்து ஒரு வாரத்துக்கு வந்து பயன்படுத்துங்க. நிச்சயமாக நரம்பு சம்பந்தமான பிரச்சனைகளோ இல்லைன்னா முதுகு வலி, மூட்டு வலி என்றைக்குமே வந்து உங்களுக்கு வரவே வராதுங்க. 100% உங்கள் உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்தக்கூடியதான் இந்த ரெமடிங்க. இப்போ இந்த எளிமையான ரெமடி எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா வாழ்க்கை முறை, உணவு பழக்கத்தில் ரொம்பவே வந்து மாற்றங்கள் இருக்குது. அதோட பிரதிபலனாக தான் நமக்கு நோய்களுக்கும் பஞ்சமே இல்லை. இந்த மாதிரி இப்போல்லாம் வாழ்க்கை வந்து ரொம்ப இப்படி தான் வந்து வாழ்க்கையை ஓடுது நமக்கு. இப்போல்லாம் நரம்பு சம்பந்தமான பிரச்சனைகள் ரொம்ப பேருக்கு வந்து நிறைய வந்துக்கிட்டே இருக்குது. நிறைய பேர் வந்து இதனால ரொம்ப கஷ்டப்படுறாங்க. எலும்பு சம்பந்தமான பிரச்சனைகள், மூட்டு சம்பந்தமான பிரச்சனைகள், உடல் பலகீனம், நரம்பு பலகீனம், இந்த மாதிரி பிரச்சனைகளால் கஷ்டப்படுறவங்க ஏராளம் ஏராளம் நிறைய பேர் இருக்காங்க. உங்களுக்கும் இந்த மாதிரி பிரச்சனை இருக்குதுன்னா நீங்களும் இதை வந்து தாராளமாக ஃபாலோ பண்ணலாங்க. தொடர்ந்து ஒரு வாரத்துக்கு எடுத்துக்கிடும் போது நல்ல நிவாரணம் கிடைக்கும். அதுக்கு வந்து நம்ம தேவையான பொருள் வந்து வச்சிருக்கிறோம். இப்போ முதல் பொருளை ஏலக்காய் எடுத்துக்கிடுவோம். இது நல்ல நறுமணம் உடையது அப்படின்னு எல்லாருக்குமே தெரியுதும். இது கேசரி, பாயாசம் இந்த மாதிரி உணவுகளில் வந்து போடுவோம். இது நறுமண பொருள் மட்டும் இல்லைங்க, இதில் நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. நரம்புகளுக்கு வந்து நன்மை தரக்கூடியது. ஏலக்காயில் கருப்பு ஏலக்காய், பச்சை ஏலக்கான்னு ரெண்டு இருக்குது. ஆனால் நாம் பெரும்பாலும் பயன்படுத்துறது பச்சை ஏலக்காயை தான். உங்களுக்கு கருப்பு ஏலக்காய் கிடைச்சது அப்படின்னா வந்து தாராளமாக வந்து நீங்கள் அதை பயன்படுத்திக்கலாங்க. இதில் சத்துக்கள் ரெண்டுலேயுமே வந்து சத்துக்கள் ஏராளங்க. நரம்புகளுக்கு நல்ல ஊட்டம் தரக்கூடிய பொட்டாசியம் சத்து இந்த ஏலக்காயில் நிறையவே இருக்குது. அது மட்டும் இல்லை, எலும்புகளுக்கும் மூட்டுகளுக்கும் வலு கொடுக்கக்கூடிய கால்சியம் சத்து நிறையவே இருக்குதுங்க. நம்மளுடைய முதுகில் உள்ள எலும்பு விலகும் போது முதுகில் தாங்க முடியாத அளவுக்கு வலி வரும். அதே மாதிரி உங்களுடைய தசைகளில் இருக்கவும் இல்லைன்னா ஏதாவது அடிபட்டிருந்தாலோ காயம் உண்டானாலோ அந்த இடத்துல பயங்கரமான வலி உண்டாகும். சியாட்டிக்கா நரம்பு இழுத்தல், வெரிகோஸ் வெயின் வலிகள், கால்களில் வரக்கூடியது, இந்த மாதிரி வலிகள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி எந்த வகை பிரச்சனையாக இருந்தாலும் குணமாக்கக்கூடிய தன்மை கொண்டது இந்த ஏலக்காங்க. 2 ஏலக்காய் இருந்தால் கூட போதுங்க. அடுத்தது வந்து கிராம்பு. கிராம்புலையுமே பார்த்தீங்கன்னா நறுமணமிக்க ஒரு சமையல் பொருள் அப்படின்னு தான் தெரியும் நமக்கு. இந்த கிராம்புலையும் நிறைய ஊட்டச்சத்துக்கள் நிறைஞ்சு கிடக்குது. கிராம்பு நம்மளுடைய நரம்புகளில் உண்டான அடைப்பு, வலி, பலகீனம், வீக்கம் எல்லாத்தையுமே வந்து சரி செய்யும். நரம்பு சம்பந்தமான பிரச்சனைகளுக்கு சூப்பரான நிவாரணம் தரக்கூடியது இந்த கிராம்புங்க. கால்சியம் சத்து மற்றும் வலி நிவாரண பண்புகள் நம்ம உடம்புல வலி நிவாரண பண்புகளை வந்து கொண்டது தான் இந்த கிராம்புங்க. நம்ம உடம்புல உள்ள மிகப்பெரிய நரமான சியாட்டிக்க நரம்பு இழுத்தல் பிரச்சனையை சரி செய்யக்கூடிய தன்மை இந்த கிராம்புல இருக்குது. அதே மாதிரி வெரிகோஸ் வெயின் பிரச்சனையுமே வந்து சரி செய்யும். இது 2 கிராம்பு இருந்துக்கிட்டால் கூட போதுங்க. 2 ஏலக்காய் 2 கிராம்பு எடுத்துக்கோங்க. அடுத்தது வந்து லவங்கப்பட்டை 1 இன்ச் அளவு வந்து எடுத்துக்கோங்க. நரம்புகளில் ஏதாவது அடைப்பு இருந்தது அப்படின்னா நம்ம உடல் முழுவதும் ரத்த ஓட்டம் சீராக இருக்காது. அதனால் போதுமான அளவு ஆக்சிஜன் கிடைக்காது. அதனால் நரம்புகளில் வீக்கம், வலி அப்படின்னு நிறைய பிரச்சனைகள் வர வந்து ஆரம்பிக்கும். அதை குணமாக்கக்கூடிய தன்மை அந்த லவங்கப்பட்டைக்கு இருக்குது. ஒரு துண்டு லவங்கப்பட்டை இருந்தால் கூட வந்து போதுங்க. இதில் கால்சியம் சத்து உங்களுக்கு இருக்கக்கூடிய முதுகு வலி, மூட்டு வலி, இடுப்பு வலி, உடல் பலகீனம் அந்த மாதிரி வலிகளை குணமாக்கக்கூடிய எந்த வலியாக இருந்தாலும் அதை சரி செய்யக்கூடிய தன்மை அந்த லவங்கப்பட்டைக்கு இருக்குதுங்க. இப்போ 2 ஏலக்காய் 2 கிராம்பு ஒரு துண்டளவு வந்து லவங்கப்பட்டை எடுத்துக்கோங்க. இதை வந்து ஒரு 2 டம்ளர் தண்ணியில் நல்லா கொதிக்க விடுங்க. 2 டம்ளர் தண்ணி வச்சுருக்க இல்லையா, அது வந்து 1 டம்ளர் தண்ணி ஆகிற வரைக்கும் நல்லா கொதிக்கணும். அதாவது வந்து அடுப்பை வந்து லோ ஃப்ளேமில் தான் வைக்கணும். அப்போ தான் இதனுடைய மருத்துவ தன்மைகள் அதில் வந்து இறங்கும். ஒரு 10 நிமிஷத்துக்குனாலும் வந்து அடுப்பை குறைவான தீயில வச்சு 10 நிமிஷத்துக்குனாலும் வந்து நல்லா கொதிக்க விடுங்க. இதில் ஒரு ஸ்பூன் அளவு வந்து வெல்லம் கலந்துக்கோங்க. இதை வந்து நல்லா கொதிச்சதுக்கு அப்புறமா வந்து வடிகட்டி எடுத்துக்கோங்க. இதை வந்து எப்போ குடிக்கணும் அப்படின்னா காலையில் எழுந்ததும் வெறும் வயிற்றுல எடுத்துக்கலாம். இல்லை அப்படின்னா நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி எடுத்துக்கலாம். ஆனால் தொடர்ந்து ஒரு வாரத்துக்கு வந்து எடுத்துக்கிடணுங்க. இந்த மாதிரி எடுத்துக்கிடும் போது உங்களுக்கு நாள்பட்டு இருக்கக்கூடிய நரம்பு சம்பந்தமான எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி செய்யும். அதாவது ஆண்களுக்கு இருக்கக்கூடிய அந்த ஆண்மை சம்பந்தமான பிரச்சனைகளையுமே சரி செய்யக்கூடியது இந்த ரெமடிங்க. அதாவது தாது விருத்தியை உண்டு பண்ணும், உங்களுக்கு தாம்பத்திய உறவுல வந்து ஆர்வத்தை தூண்டக்கூடியது இந்த ரெமடிங்க. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா உடல் வலி, முதுகு வலி, மூட்டு வலி, இடுப்பு வலின்னு உங்கள் உடலில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான வலிகளையும் போக்கக்கூடியது இந்த ரெமடி. ஒரு வாரம் மட்டுமே ஃபாலோ பண்ணி பாருங்கள், நல்ல ரிசல்ட் கிடைக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே வந்து பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.